இயேசுவே, இயேசு. இது எல்லா நாமத்துக்கு மேலான நாமம். இது எல்லா நாமத்துக்கு மேலான பெரிய நாமம். Jesus name above all names, above all names, above all names. நன்றி நன்றி நாதா, அளவில்லா அன்புக்காக இயேசுவே, இயேசு. எவ்வளவு பலன் இருக்கும் சொல்லுங்க பாப்போம். இயேசுவே, இயேசுவே, நன்றி நன்றி நாதா, அளவில்லா அன்பிற்காக நன்றி நன்றி நாதா. அளவில்லாத அன்பு. இன்னைக்கு 76வது குடியரசு தினம். 67வது சங்கீதத்தில் வாசிச்சோம், தேவனே பூமியில் உம்முடைய வழியும் உம்முடைய ரட்சணியமும் என் ஜனத்துக்கு விளங்கணும். அவர் ராஜாதி ராஜா. He is a king of king. He is a Lord of Lord. அவர் ராஜாதி ராஜா. அவருடைய கர்த்தத்துவம் முடிவில்லாதது. அவருடைய ஆளுகை முடிவே இல்லாதது. ஒத்துக்கொள்றவங்க மாத்திரம் என்னோட இணைந்து, இஸ்ரவேலின் ராஜாவே, என் தேவனாம் கர்த்தரே, நான் உம்மை நன்மைகள் நினைக்கிறேன். இஸ்ரவேலின் ராஜாவே, என் தேவனாம் கர்த்தரே, நான் உம்மை வாழ்த்துகிறேன். நன்மைகள் நினைக்கிறேன். கடைசிய பலத்தோட இயேசுவே, இயேசுவே. இன்னும் சத்தமா சொல்லலாமா? இயேசுவே, இங்க பாருங்க, ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம தேசத்தின் தலைமையகத்துல ஒரு கொடி ஏற்றி அந்த கொடி பறக்குது. ஒவ்வொரு பள்ளிகளிலையும் நிர்வாகங்களிலையும் கொடி ஏற்றி இருப்பாங்க. நமக்கு ஒரு ஜெய கொடி உண்டு. யெகோவா நிசி, ஜெயக்கொடியானவர். இப்போ அந்த நாமத்தை உதடுகளை சொல்லும் போது உண்மையாவே நம்ம கொடி ஏற்றுறோம். அது இனிமையான நாமம். கொடி ஏற்றினவங்களுக்கு இனிப்பெல்லாம் கொடுப்பாங்கல்ல, அந்த நாமத்தை சொல்லும் பொழுதே உங்க நாவில தேவ மகிமை, உங்க நாவில ஒரு தேவ அக்கினி, உங்க நாவில ஒரு பரலோக சுமை இறங்கி வருவதாக. இயேசுவே, இயேசுவே, சத்தமா இயேசுவே. நிறைய பேர் சொல்லவே இல்லையே. இயேசுவே. இன்னொரு வாய்ப்பு தரேன், சத்தமா இயேசுவே, இயேசு. Shout and say that name, இயேசுவே, இயேசு. எவ்வளவு பலன் இருக்கு சொல்லிருங்க. இயேசு. தேசத்துல கொடி பறக்கிறது. இந்த பட்டணத்தில் இருக்கிற கர்த்தருடைய ஆலயத்துல பரலோக தேவனுடைய அக்கினியின் கொடி என் ஜனத்தின் மேல பறந்து வருகிறது. பறக்கிற கொடி நேசம் என் ஜனத்தின் மேல இறங்கி வருகிறது. இயேசுவே, இயேசுவே, நன்றி நன்றி நாதா, அளவில்லா அன்புக்காக
நன்றி நன்றி நாதா,
அளவில்லாத அன்புக்காக.
அளவில்லா அன்பிற்காக.
நீங்க ஆராதிச்சிட்டு இருக்கிற இந்த நேரத்துல தேசத்தில் இருக்கிற எல்லா தலைவர்களுக்காக ரிதம் வந்துட்டே இருக்கணும். எல்லா தலைவர்களுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ண போறோம். நம்முடைய பரிசுத்த கரங்களை வானத்துக்கு நேர உயர்த்தி நம்முடைய குடியரசு தலைவருக்காக அவர் ஆண்டவரே, அவர் ஆசீர்வதிங்கப்பா, ஞானத்தை கொடுங்கப்பா, கிருபையினால நிரப்புங்கப்பா. எங்க தேச குடியரசு தலைவரை ஆசீர்வதிங்க, பிரதம அமைச்சரை ஆசீர்வதிங்க, ஆளுநர்களை ஆசீர்வதிங்க, முதலமைச்சர்களை ஆசீர்வதிங்க, அரசியல் தலைவர்களை ஆசீர்வதிங்க. உங்க வழிகள் அவங்களுக்கு தெரியட்டும், தேவனுடைய வழிகளை அவங்க புரியட்டும். அவருடைய கண்களை திறந்தருளுவீராக. அவனவன் தன் தன் சொந்த வழிகளில் அல்ல, பரலோக தேவனுடைய வழிகளிலே வருவார்களாக. என் ஜனத்தை நீதியாய் நியாயம் தீர்ப்பார்களாக. எல்லா அரசியல்வாதிகளையும் தொடுவீராக. அவளுக்கு விரோதமாக இருக்கிற சாபங்கள் விலகுவதாக. எல்லா லஞ்சத்தின் ஆவிகள் விலகு.